எவ்வளவு ஆசை உங்களுக்கு ஒரு சொந்த வீடு கட்டிக்கணும் எவ்வளவு நாள் கனவு அது கனவுனா ரொம்ப சின்ன வயசுல இன்னைக்கு நம்மளோட பூமியில் நம்ம இருக்கோம் கீழேருந்து இருந்து வான வரைக்கும் இது நம்மளோட இடம் அப்படின்னு நினச்சி ஒரு வீடு கட்டுறது ரொம்ப சந்தோஷம் இந்த வீட்டை தூங்கணும் இத்தனை ஆண்டு கால கனவு ஓகே இவ்வளவு அவமானங்கள் கஷ்டங்கள்லாம் கடந்து உங்க பூமி நீங்க சொல்லதே எனக்கு அழகா தெரிஞ்சது கீழே பூமியிலேருந்து வானம் வரைக்கும் நம்ம ஓட்டு தான் அப்படிங்கிற அந்த ஃபீல் இருக்குல்ல நீங்கள் தூங்கி எந்திரிச்சு பார்த்தா விடிஞ்சு பார்த்தா நீங்கள் உங்கள் சொந்த வீட்டில் படுத்துருக்கீங்க எப்படி இருந்தது அந்த ஃபீல் அந்த சூரிய கதிர்களே அந்த ஜன்னலோட கோடு இருக்கும்ல அந்த கோடை தாண்டி அந்த ஷேடோ வந்து அந்த செவத்தில் வந்து பட்டுருந்தது அந்த கதிரே வந்து நமக்கான கதிர் மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு நம்ம வீட்டில் நம்ம கட்டின வீட்டில் அந்த சூரிய கதிர்கள் அந்த ஜன்னலோட ஷேடோட பக்கத்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு என்னோட வீட்டுல போய் எல்லா கதவையும் நான் முதல்ல திறந்து அப்படி திறந்தது பின்பக்க எல்லாம் வச்சு ஒரு வீடுல நான் பார்த்ததே கிடையாது ஐ மீன் வாழ்ந்ததே கிடையாது நாங்க அதெல்லாம் போய் ஓப்பன் பண்ணும்போது அவ்வளவு மனசுக்கு நிறைவா இருந்துச்சு அதெல்லாம் நிஜமா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்